அன்பர்களே, பாரதத்தின் தலைமகன் நரேந்திர மோடி தனது கொள்கை பிடிப்பினால் முதல்வர், பிரதமர் என்று உயர் பதவிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அவர் லட்சிய உறுதியினால் உலக நாடுகளின் தலைவராக, உலகத் தலைவராக உயர்ந்து நிற்கிறார். அவரது பிறந்த நாளாகிய இன்று சமூக வலைதளத்தில் கண்ட ஒரு பதிவை உங்களுக்காக பகிர்கின்றேன். உலகை வென்ற மோடியிடம் அப்படி என்னதான் இருக்கிறது? சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்கிறது, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிறது, வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு இருக்கிறது, அடைவதற்கு என்று ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்கிறது, வாய்ப்பு எங்கே எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்கிறது, வாய்ப்பு வரவில்லை என்றால் அதை உருவாக்கும் திறமை இருக்கிறது, உணவு உறக்கம் இவற்றை கூட ஒதுக்கி வைக்கும் உழைப்பு இருக்கிறது, தடை தாமதம் தோல்வி எது வந்தாலும் சமாளிக்கும் தாராள மனம் இருக்கிறது, அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் இருக்கிறது, அளவுக்கு அதிகமான பொறுமை, அதே அளவுக்கு துணிச்சல் இருக்கிறது, தங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் சரியான தீனி எங்கே எங்கே என்ற தேடல் இருக்கிறது, சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அனுசரித்து போகும் அடக்கம் இருக்கிறது, விமர்சனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளும் விவேகம் இருக்கிறது, அறிவு, ஆற்றல், ஆதரவுகள் அனைத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் மூளை இருக்கிறது, குறிக்கோள் நோக்கிய வேலைகளுக்கு மட்டுமே நேரத்தை அதிகமாய் ஒதுக்கும் அக்கறை இருக்கிறது, கடமைகள் காத்து கிடக்க பொழுதுபோக்குகளில் புத்தியை செலுத்தாத பொறுப்பு இருக்கிறது, நேற்றை விட இன்று எவ்வளவு வளர்ந்தோம் என அளந்து அறியும் ஆர்வம் இருக்கிறது, சொந்த நாட்டு மக்களின் வளர்ச்சியில், நாட்டின் பாதுகாப்பில் உண்மையான அன்பு இருக்கிறது. அத்தனைக்கும் அடிப்படையாய் அசைக்க முடியாத உண்மையான சிவபக்தி, தெய்வ நம்பிக்கை இருக்கிறது. வெற்றிக்கு வேறென்ன வேண்டும்? தொடர்வோம். உங்கள் கிரீஷ்.